Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடு நம்ம ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஏஎல்பி மெத்தட், அதாவது அட்சய லக்ன பத்ததி என்ற முறையில் நம்ம ஆராய்ச்சி செய்து பதிவிட போகிறோம். இது என்ன அப்படின்னாக்கா, அட்சய ஏஎல்பி அப்படின்னு சொன்னாக்கா திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுடைய அவங்க தான் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாங்க. என்னுடைய குருநாதர் அவங்க தான். ஸோ அவங்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் இது ஒரு மிக மிக ஒரு துல்லியமான ஒரு கணிதங்க. அந்த ஏஎல்பி மெத்தடே within a fraction of second நம்ம பலனை சொல்ல முடியும். ஒரு நிமிஷத்தில் பலனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை அவர் கண்டுபிடிச்சி உலகுக்கே தந்திருக்கிறார், நமக்கு சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த மெத்தடில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அந்த ஒவ்வொரு ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி நம்ம சொல்கிறது நீங்கள் உங்களுக்கு பிடித்து விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் விரும்பினால் நீங்கள் இலவசமாகவே சொல்ல போகிறோம். பார்க்க விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்கள் பேர், டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து, முக்கியமாக என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி போட்டிங்கன்னு சொன்னால் அடுத்த வாரமே உங்களுக்கு அதற்கு தீர்வு கிடைத்துவிடும், பதில் சொல்லிவிடுவோம் இலவசமாக. வாங்க, சென்ற வாரம் ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்துக்கு நம்ம பதில் சொன்னோம். அது என்ன பதில் சொல்கிறோம் ஏஎல்பி மெத்தடில் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது இவர் ஒரு ஜாதகர், ஆண் ஜாதகர். இவர் 12/2/1977 பிறந்திருக்கிறாரு. இன்றைக்கி வயசு 47 வயசு. இவர் 7:30 PM பெங்களூரில் பிறந்திருக்கிறார். இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது இவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னாக்கா, எனக்கு வேலை எப்போ கிடைக்கும், கடன் காட்சிகள் நிறைய இருக்குது, பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்ருக்கேன், எப்போ அதெல்லாம் சால்வ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு வந்தார். ஆன்லைனில் தான் வந்தார். இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா லக்னம் சிம்ம லக்னம், பிறப்பு லக்னம் சிம்ம லக்னம். இன்றைக்கி வளரும் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, ஆறாவது லக்னமாக வளரும் லக்னம். அதாவது பிறப்பு லக்னத்திலிருந்து வளரும் லக்னம் ஆறாவது லக்னமாக இருந்தால் அவர் நிச்சயமாக பிரச்சனையோடு தான் இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். இது எளிய முறையில் இந்த ஏஎல்பி ஜோதிடம் நமக்கெல்லாம் கற்றுத்தந்திருக்கிறது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுங்கிறது கடன் ரோகம் எதிரி ஸ்தானங்க. அப்போ இவர் நிச்சயமாக கடன் காட்சியில் இருப்பார். அவர் கூடுதலாக ஒரு கேள்வி என்னன்னா, வேலை போயிடுச்சு, வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறார்.
இப்போ இந்த கிரகங்களுடைய நிலைகளை நம்ம பார்ப்போம். அவர் பிறக்கும்போது 12/2/1977 அவர் பிறந்திருக்காரு. அப்போது மேஷத்தில் குரு, கேது மேஷத்தில், கடகத்தில் சனி, லக்னம் வந்து சிம்ம லக்னம்னு சொன்னோம், ஜனன லக்னம். துலாத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன், செவ்வாய் புதன் மகரத்தில் இருக்காங்க. இன்னைக்கு வளரும் லக்னம் மகரம் சென்று கொண்டிருக்கிறது. கும்பத்தில் சூரியன், சுக்கிர பகவான் மீனத்தில் இருக்கார். கிரகங்களுடைய நிலைகள் இவரை பொறுத்தவரையிலையும் சிம்ம லக்னம் அப்படின்னும் போது இது பிறப்பு லக்னமாக இருக்கிறது. வளரும் லக்னம் ஏஎல்பி லக்னம், அட்சய லக்ன பத்ததி முறையில் ஏஎல்பி லக்னம் மகரம். இதனுடைய அதிபதி சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா அற்புதமாக இருக்கார். சரி, இப்போது இதில் இயங்கக்கூடிய நட்சத்திரம் 9 நட்சத்திரம் இருக்குங்க. அதாவது உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் இயங்குது. அதுக்கப்புறம் திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் இயங்கும். மொத்தம் 9 பாதம் அதில் இருக்குது. இப்போ இவருக்கு போயிட்டுருக்கிற அட் ப்ரெசண்ட்டு கோயிங் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர புள்ளி ஏஎல்பி நட்சத்திர புள்ளி உத்திராடம் 4ஆம் பாதம் போயிட்டுருக்கு. சரி, இந்த ஏஎல்பி லக்கணம் 10 ஆண்டு இயக்கக்கூடிய சனி பகவான் 7 இருக்கிறார். இருக்கலாமா? இருக்கலாம். இந்த 10 ஆண்டுங்கிறது எந்தெந்த டியூரேஷன் அப்படின்னா 6/6/2021 தான் இவருக்கு ஏஎல்பி லக்கணம் மகரம் மாறி இருக்கு. 6/6/21 6/6/31 வரைக்கும் இந்த லக்கணம் இயங்க போகிறது. லக்ன நட்சத்திர புள்ளி உத்திராடம் 4, அதாவது உத்திராடம் 2, உத்திராடம் 3, 4வது 3வது புள்ளி போயிட்டுருக்கு. இவரை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டங்கள் இவருக்கு வேலை போயிடுச்சு, கடன் காட்சிகள் இருக்குது அப்படின்னு இதை பார்த்தே சொல்லிட்டோம். இந்த லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்கு ஏஎல்பி போச்சுனாலே பிரச்சனை தான் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் வேலை வாய்ப்பு அப்படின்னும் பொழுது 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10க்குடையவன், அதாவது சாரி இந்த லக்னத்துக்கு சொல்லக்கூடாது, இதுக்கு தான் சொல்லணும். இதுக்கு 10ஆம் இடம் அப்படின்னும் பொழுது இப்படி வரணும். இப்படி வரும்போது இங்கே வரும் இல்லையா? ஸோ இது வந்து சுக்கிரன். துலாத்தினுடைய அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கார்? 3ஆம் இடத்துல இருக்கார். 10க்குடையவர் 3ல் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அதுவும் உச்ச நிலையில் இருக்கார், நல்லா தான் இருக்கார். சரி, 10க்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார், அப்போ வேலை கிடைச்சிருமா அப்படின்னா கிடைச்சிரும். இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த உத்திராடம் 4 அப்படின்னும் பொழுது 1 2 3 4 4ங்கிறது இதை தான் இண்டிகேட் காட்டுது. D9 அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இதுதான் உத்திராடம் 4. இது முயற்சி ஸ்தானம். 1 2 3 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானமாக இருக்குது. அப்போ இவர் முயற்சி பண்ணிகிட்ருக்கார் வேலைக்காக. பண்ணலாமா? பண்ணலாம். இந்த முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் தான் 4ல் இருக்கார். இருந்த போதிலும் இவருக்கு D9 என்று சொல்லக்கூடிய நிகழ்காலம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 இந்த D9 வந்து போகணுங்க. நிகழ்காலத்தில் போனால் தான் வேலை கிடைக்கும். ஸோ நிகழ்காலம் அப்படின்போது இப்போது பார்த்தீங்கன்னா உத்திராடம் 4 அப்படின்னும் பொழுது இவருக்கு எதில் வந்து பண்ணால் 5/11/2024 உத்திராடம் 4 அப்படிங்கும்பொழுது இவருக்கு கிடைக்குமா அப்படின்னா அது வரைக்கும் இவருக்கு போயிட்டுருக்கு. உத்திராடம் 4 நிச்சயமாக கிடைக்காது. அடுத்த நட்சத்திர புள்ளி இயங்கும். அதாவது உத்திராடத்துக்கு அப்புறம் திருவோணம் வருங்க. ஸோ திருவோணம் இங்கே நட்சத்திரம் முதல் பாதம் வருங்க. திருவோண நட்சத்திரம் வரும்பொழுது நவாம்ச புள்ளி எங்கே வரும்னு சொன்னால் மேஷத்தில் வரும். அப்போ இவருக்கு வந்து ஏஎல்பிக்கு 4ஆம் இடமாக வந்துடுது. திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் இயங்கும் பொழுது ஏஎல்பி D9 4 வர்றதால நிகழ்காலம் சரியாக வர்றதால இவருக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? இந்த 5/11/2024க்கு பிறகு கிடைக்கும். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது வரைக்கும் இவர் எதை கிடைக்கிற வேலையை அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். மற்றபடி இவரை பொறுத்த வரலையும் முயற்சி செய்யலாம். முயற்சி செஞ்சால் சிறப்பாக வரும், ஒன்றும் எந்த குறையும் இல்லை இவருக்கு. பாருங்கள், இந்த உத்திராட 4 அப்படின்னும் போது இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குங்க. இந்த பெரிய அந்த ஏஎல்பி ஜோதிடம் படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஏஎல்பிக்கு உத்திராடம் 2 3 4 இந்த 3 வருஷம் அந்த 4 மாத காலமும் இவருக்கு வந்து ரொம்ப சஃபர்டு லாட், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். ஏன்னா உத்திராடம் 8 8 8வது விட்டு நட்சத்திர புள்ளி அது சூரியன். அப்போ அந்த காலகட்டம் இவருக்கு வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுத்துருக்குது. அப்போ இவர் பிரச்சனையோடு தான் இருந்திருக்கிறாரு இந்த 3 ஆண்டு காலமும். இப்போ இனி திருவோணம் வரும்பொழுது அந்த திருவோண நட்சத்திரம் எங்கே இருக்குன்னா 11ல் இருக்குது. அப்போ 11ங்கிறது அற்புதமான இடம். அப்போ இவர் கண்டிப்பாக வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் படிப்படியாக வேலை கிடைச்சி கடனை படிப்படியாக கொடுத்து நல்ல நிலைக்கு வருவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். திருவோணம் 4 பாதம் அங்கே இருக்குது. அது அதனுடைய அதிபதி சந்திரன் 11ல் தான் இருப்பார். அதுக்கப்புறம் வரும் இன்னொரு 2 வருஷம் கழிச்சு ஸோ அவிட்டம் வரும் 1 2 பாதங்கள் இதே இடத்துல. அது செவ்வாய் அங்கே தான் இருக்கார். அப்போ இனி இவருக்கு பொற்காலம் தான். எப்போ அப்படின்னா இந்த 5/11/2024க்கு அப்புறம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்சி படிப்படியாக கடன் காட்சிகள் கொடுப்பார். அதிலிருந்து தொடர்ந்து இவருக்கு சிறப்பான காலகட்டம் நல்லாவே வரும். இவர் பாருங்கள், லக்னாதிபதி போய் 7ல் இருக்கார். நான் கேட்டேன், நீங்கள் பிறந்தது பெங்களூராக இருந்தாலும் இப்போ தற்சமயம் நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கீங்கன்னா. ஆமாங்க, நான் துபாயில் இருக்கேன் அப்படின்னாரு.
இப்போ தற்சமயம் ஏதோ ஒரு அவர் படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாமல் அப்படியே ஓட்டிகிட்ருக்கார். அதனால் அந்த சிறப்பான ஒரு வேலை இப்போ இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும்னு நம்ம சொன்னோம். ஸோ இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் பேர், டேட்டா பார்த்து, டைமாக பார்த்து, பிளேஸை பார்த்து போட்டு கேள்வியை கேளுங்க. நாங்கள் கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். இன்னொரு பதிவில் நாம் சந்திப்போம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.